வணக்கம் நண்பரே, ராஜபாளையம் ராஹித்யா ஃபார்ம்லேருந்து இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீவன தொட்டியை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், 5 அடி, 8 அடி, 10 அடி இந்த மாதிரி 3 விதத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லா போய்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தயாரிக்கிற இது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஜிஏ பைப்பில் தயாரிக்கும். ஒரு சில இது சொல்லணும்னா அந்த டப்பாங்கில் தயாரிப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் துருப்பிடிக்காமல் லைஃப் டைம் நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம வெல்டிங் வேலை முடிஞ்ச உடனே அது அந்த வெல்டிங்கில் வந்து துருவட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே மேக்ஸிமம் அதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா சில்வர் பெயிண்டிங், சில்வர் கோட்டிங் கொடுத்து அதில் மட்டி அடித்து பெயிண்டிங் பண்ணியிருந்தோம். ரெண்டாவது தீவன தொட்டி பார்த்தீங்கன்னா செம்மறிக்கு தனியாகவும் வெள்ளாடுக்கு தனியாகவும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ வெள்ளாடுக்குங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஏரி படுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நடுவில் கம்பி வச்சு ரெண்டு விதமான தொட்டி இருக்குது. எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். செம்மறிக்கு தனியாகவும் இருக்குது, வெள்ளாடுக்கு தனியாகவும் இருக்குது. நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னா தேனிக்கு தீவனம் ப்ளஸ் தொட்டி ரெண்டுமே சேர்த்து அனுப்பிச்சி விட்டோம். அதுக்கடுத்து நைட்டு 10 மணி இருக்கும். 10 மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வள்ளியூர்லேருந்து நம்ம இடத்துக்கு நேரம் வந்துட்டாங்க. ஆனால் எங்களுக்கு 2 தொட்டி தேவைப்படுதுன்னு அங்கேருந்தே நான் சொல்லியிருந்தாங்கன்னா டிரான்ஸ்போர்ட்லேயே போட்டிருப்பேன். அங்கேருந்து இல்லைன்னா எங்கள்கிட்ட சொந்த வண்டி தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வந்துருந்தோம் அப்படின்னு சொல்லி நம்ம இடத்துல வந்து 2 தொட்டி, 10 அடி தொட்டி ஒன்று, 8 அடி தொட்டி ஒன்று வாங்கிட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி தொட்டி வேணுன்னா சொல்லுங்கள், நம்ம டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரியே பண்ணி விட்டுடலாம். டெலிவரி பார்த்தீங்கன்னா எம்எஸ் சர்வீஸ் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, அதிலே போட்டுருவோம். தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா எல்லா இடங்களும் பண்ணிக்கலாம்.